பிபின் சந்திரபால் I N M தலைவர். பிபின் சந்திரபால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ முப்பத்தி ரெண்டு அசாமில் சில்கட் டிஸ்ட்ரிக்டில் பிறந்தார். இந்தியாவின் புரட்சி சிந்தனைகளின் தந்தை. பாரிதர்ஷ் என்ற வார இதழையும் வங்காள பப்ளிக் ஒபினியன் மற்றும் ட்ரிபியூன் என்ற செய்தித்தாள்களில் உதவி தொகுப்பு ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் துவங்கிய வந்தே மாதிரம் செய்தித்தாளில் அரவிந்த் கோஷ் மற்றும் பிபின் சந்திரபால் தொகுப்பாசிரியராக பணியாற்றினார். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் சென்னையில் கூடிய காங்கிரஸ் கூட்டத்தின் போது தேசிய இயக்கத்தில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் முதன் முதலில் இந்திய அரசியலில் தீவிரவாத குரல் இவருடையது. நியூ இந்தியா என்ற வார இதழில் தீவிரவாத குரலில் பிரதிபலித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இவர் அயர்லாந்து, எகிப்து, இந்தியா உள்ளிட்ட டொமினியன்கள் சேர்ந்து இம்பீரியல் பெடரேஷன் என்ற கூட்டமைப்பை வேணும் என்று கருத்தை கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது டு இருபதில் காந்தி துவங்கிய சாத்வீக போராட்டத்தை எதிர்த்து காங்கிரஸை விட்டு வெளியேறினார். இவர் தேசிய தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று புகழாரம் புகழாரம் சூட்டியவர் அரவிந்தர். பிரிட்டனுக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான தொடர்பு ஆள்வோருக்கும் ஆளப்படுவோருக்கும் உள்ள உறவாக இல்லாமல் சம சுதந்திர நாடுகளுக்கிடையேயான நட்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன கருத்து பிபின் சந்திரபால்.